Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் நான் நம்புகிறேன். கர்த்தர் நம்மை பாதுகாத்து வருகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிய நாளாய் கொடுக்கிறார். இன்றைக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. 19:5. இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தையை படிக்கும். ஆண்டவர் நடந்து போய் கொண்டிருக்கிறார். ஜனங்கள் கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. அப்படி நடந்து போகும்போது எரிகோ வழியா அவர் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ ஆயக்காரருக்கு தலைவனாய் இருக்கிற சகேயுவுக்கு ஒரு ஆசை, இந்த மனுஷனுக்கு இவ்வளவு கூட்டம் வருகிறதே, இந்த மனுஷன் யார், அவர் எப்பேற்பட்டவர் என்பதை பார்க்கணும்னு ஒரே ஆசை, ஆவல் தாங்க முடியல. ஆனாலும் அவர் ரொம்ப கொஞ்சம் குள்ளனா இருக்கிறார். யூத மக்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் உயரமா தான் இருப்பாங்க எல்லாருமே. ஆனா இவர் ரொம்ப குள்ளமா இருந்தார். ஆனா இயேசுவை பார்க்க முடியாதே, எனக்கு போஸ்ட் தான் பெரிய போஸ்ட், ஆனா உயரம் குறைவா இருக்கிறேன்னு இயேசு பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவர் வருகிற வழியை பார்த்து அவன் காட்டு அத்தி மரத்தில் ஏறி உட்கார்ந்திருந்தான். இயேசு வரும்போது எப்படியாவது பார்த்துடணும்னு நினைச்சிட்டு உட்கார்ந்திருந்ததை தான் நாங்க வாசிக்கிறோம். எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். ஆனா இயேசு அந்த இடத்துல வந்த பொழுது நின்றார். அதன் வந்து அண்ணாந்து பார்த்தார். மரத்து மேல ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து அவன் பெயரை சொல்லி கூப்பிட்டார். சகேயுவே, நீ சீக்கிரம் இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று. ரொம்ப ஆச்சரியமான காசு என்னன்னா, இவனுக்கு ஒரே ஒரு ஆசை தான் இருந்து பார்க்கணும்னு நினைச்சான். ஆனா நடந்த விஷயம் பாருங்க, அவன் பெயரை சொல்லி கூப்பிட்டு அவர் நின்றாரு. பெயரை சொல்லி கூப்பிட்டு இறங்கி வான்னு சொன்னது மட்டும் இல்ல, உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அவனை அழைத்து அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனான்னு அங்க சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுல போய் அற்புதங்கள் நடந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அருமையான பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கதவு தட்டி கொண்டு அவனை கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். அவருடைய சத்தம் தொனித்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த சகேயுவுக்கு லைட்டா பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டான்.
ஆனா கர்த்தர் அவன் வீட்டுல தங்கணும்னு ஆசைப்பட்டார். யாரும் பாருங்க, இந்த டாக்ஸ் கலெக்டர், அதாவது வரி வசூலிப்பவன் வீட்டுல தங்க மாட்டாங்க யாரும். அவன் வந்து ரொம்ப மோசமானவங்கிற, சமுதாயத்துல ரொம்ப மோசமானவங்கிற எண்ணங்கள் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் அங்க தங்கணும்னு நினைச்சதுதான் பெரிய அதிசயமான காரியம். அப்போ இவனுக்கு ஒரு ஆசை, இயேசுவை பார்க்கணும்னு நினைச்சான். ஆனா கர்த்தர் அவன் வீட்டுல தங்கணும்னு நினைச்சான். இன்றைக்கு அதே போலதான், நீங்க இயேசுட்ட போகணும்னு நினைச்சாலே கர்த்தர் வருவார். அவரை நோக்கி கூப்பிடணும், அவரை பார்க்கணும்னு நினைச்சிட்டு அவர் வருவார், உங்க வீட்டுக்கு வருவார், உங்க அற்புதங்களை செய்ய வருவார். ஸோ வீட்டுக்கு வந்தா என்ன நடக்கும்? இந்த சகேயு வீட்டுல நடந்த அதிசயத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரம். அவன் வந்து ரோமருக்கு வேலை செய்யறவன், வரி வாங்குறவன். வரி வாங்கினா கொஞ்சம் 5 ரூபா 10 ரூபா வாங்க சொன்னா நிறைய வாங்குவான். அப்படி வாங்கி நிறைய சேர்த்து வச்சிருந்தான். ஆனா இயேசு வந்த உடனே இவன் மனசாட்சி குத்த ஆரம்பித்தது. ஒரு பயங்கரமான உலகத்தை படைத்த ஆண்டவர் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப அவன் மாற்றம் அடைந்தான். எப்படி மாற்றம்? நான் நாலத்தனையா திருப்பி கொடுப்பேன். இயேசு வீட்டுல வரும்போது அற்புதம் நடக்குது. முதல்ல பாவ மன்னிப்பு உண்டாகிறது, அப்புறம் சந்தோஷம் உண்டாகிறது, சமாதானம் உண்டாகிறது. பாருங்க, அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இவனும் ஆபிரகாமின் மகனா மாறிட்டானே என்று சொல்லி சந்தோஷப்பட்டார். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து நீங்க இயேசுவை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த ஆண்டவர் இறங்கி வர ரெடியா இருக்கிறார். வசனம் சொல்லுது, அவர் அவனை இறங்கி வா என்று கூப்பிட்டார். அவன் இறங்கி வந்துட்டான். சோதனை. இன்றைக்கு நம்ம மேலே உட்கார்ந்து இருந்தோம்னா ஒண்ணும் நடக்காது. இறங்கி வரணும். படிப்பு என்கிற பெருமையில இருப்போம், இறங்கி வரணும். அழகு என்கிற பெருமையில நம்ம இருப்போம், இறங்கி வரணும். நாங்க தான் உயர்ந்தவங்க சொல்லியிருப்பாங்க. இறங்கி வந்தால் இயேசு அற்புதம் செய்வார். இயேசு உங்க வீட்டுல தங்கினா ஒரு அற்புதம் நடக்கும். அந்த அற்புதம் சகேயு வீட்டுல நடந்ததை தான் சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாரும் முறுமுறுத்தாங்க, ஐயோ பாவி வீட்டுக்கு போயிட்டாரு, மோசக்காரன் வீட்டுக்கு போயிட்டாரு, இவர் உண்மையான ஆண்டவராக இருந்தா அங்க போவாரா என்று சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. ஆனா ஆண்டவர் சொல்ல தெரியுமா, நான் எதுக்கு வந்தேன்? இழந்து போன தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறாரு. அதனால நான் அவர் வீட்டுக்கு போறது தப்பா நினைக்காம அவர் போனார். அங்கே ஒரு அதிசயத்தை இந்த காலை வேளையில உங்க வீட்டுக்கு இயேசு வர ஆயத்தமா இருக்கிறார். நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? நீங்க ஏற்றுக்கொண்டு கூட்டிட்டு போக ரெடியா? நீங்க அவரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்றைக்கு இயேசு உன் வீட்டுக்கு வருவார். ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார், ஒரு மாற்றத்தை உண்டாக்குவார், ஒரு பழைய வாழ்க்கை போய் ஒரு புதிய வாழ்க்கையை கொடுப்பார். அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். இந்த காலை வேளையில நீங்க என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, என் வீட்டுல ஒரு அதிசயம் நடக்காதான்னு யோசனை பண்றீங்களா? ஆனால் இயேசு பார்க்க வேண்டும் என்று ஒரு சிந்தனை இருக்குமானால் இந்த காலையில கர்த்தர் உங்க வீட்டுக்கு வந்து எப்படி இந்த சகேயு வீட்டுக்கு போய் அற்புதம் பண்ணாரோ அதே போல உங்க வீட்டுக்கு வந்து ஒரு அற்புதத்தை பண்ண அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கார். இயேசு வந்தாலே போதும், வேற ஒண்ணும் செய்யல. அவர் ஒண்ணும் பேசல, எதுவுமே பேசல.
நீ அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, அப்படி செய்யுங்க, ஒண்ணும் பேசல. அவர் உட்கார்ந்து இருந்தார். அவர் இயேசு வீட்டுக்கு வந்த உடனே ஒரு அற்புதம் நடக்க ஆரம்பித்தது. இன்றைக்கும் நம்முடைய வீட்டுல இயேசு வந்தா அற்புதம் நடக்கும். அந்த இயேசுவை கூட்டிட்டு போக இந்த காலையில நீங்க ஆயத்தமா இருக்கிறீர்களா? இயேசு எங்க வீட்டுக்கு வாருங்கன்னு கூப்பிடுங்க, அவர் வருவார், அற்புதம் செய்வார். அப்படி கூப்பிட்டால் கண்டிப்பா அதிசயம் நடக்கும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, சகேயு வீட்டிலே அவனை இறங்க சொல்லி அவனுடைய ஆண்டவரே எல்லா படிப்பு பெருமை மற்ற உலகக்காரி பெருமை இறங்கி வந்தான். அவரை பார்க்க வேண்டும் என்று இறங்கி வந்தான். வீட்டிலே இயேசு ஏற்றுக்கொண்டான். அதனால அவன் வீட்டில் அற்புதம் நடந்தது போல, அதிசயம் நடந்தது போல இன்றைக்கும் உம்மை அழைத்து ஏற்றுக்கொள்ள எல்லா வீட்டிலையும் அற்புதம் நடக்க இந்த காலை வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவர். எல்லா பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, எல்லா துக்கங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, எல்லா வேதனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, எல்லா அழிவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, எல்லா நஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி. காலை வேளையிலே அற்புதங்களை செய்ய ஒப்புக் கொடுக்கிறோம். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்திலே எல்லாம் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். தேவ கிருபை எல்லாரோடு இருப்பதாக. தடைகள் உடைந்து போகட்டும். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒரு அற்புதத்தை காலையில் செய்வார். இயேசு சகேயுவை கூட்டிட்டு போன நீங்களும் கூட்டிட்டு செல்லுங்கள். கர்த்தர் உங்க வீட்டுக்கு வருவார். அற்புதம் நடக்கும். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தையை பாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.